தங்க திரிசூலம் இந்திராசெளந்தராஜன். புரிந்து கொள்ள முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் பார்வைக்கு ஒருவராகத் தெரியலாம். உண்மையில் அவர் ஒருவர் மட்டுமல்ல. அவருக்கு முன்பின் ஒரு வரிசை உள்ளது. வெகு நாட்களுக்குப் பிறகு லட்சுமி முகத்தில் கொஞ்சம் போல தனி சந்தோஷம் தெரிந்தது. அதற்குக் காரணமும் இருந்தது. அந்தக் காரணத்துக்கு கஜேந்திரன் என்ற ஒரு பெயரும் உண்டு. கஜேந்திரன் யாரோ அல்ல. அவள் தவமிருந்து பெற்ற பிள்ளை. அவனும் அவள் எதிரில் கையில் ஒரு பைலுடன் டக் செய்து கொண்டு சட்டை பேன்டுடன் வந்து புன்னகையோடு நின்றான். என்ன கண்ணு, புறப்பட்டுட்டியா? ஆமாம்மா, நேரமாயிடுச்சு. இப்ப புறப்பட்டாத்தான் ஆபீஸ் போக சரியாக இருக்கும். இல்லாட்டி முதல் நாளே லேட்டா போகிறேன்னு கெட்ட பெயர்தான் ஏற்படும். வேணாம் வேணாம், நீ இப்பவே கிளம்பு. விபூதி வெச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புமா. லட்சுமி மகன் விருப்பத்தை நிறைவேற்றி முடித்தாள். அவன் வீட்டை விட்டு வெளியே ஏறவும் கணவன் கோவிந்தராஜனின் படத்தின் முன் நின்று ஒரு பெருமூச்சுடன் பார்த்தாள். மாலை போடப்பட்ட படம். கோவிந்தராஜன் இறந்து ஏழெட்டு வருடங்கள் ஆகின்றன. அன்று தொலைந்து போன சந்தோஷம் இன்று கஜேந்திரன் வேலைக்கு புறப்பட்டிருக்கும் நிலையில்தான் துளி போல் அந்த வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்துள்ளது. இருந்தபோதிலும் கோவிந்தராஜன் இறந்த விதம் மிகக் கொடுமையானது. இரும்புக் கம்பிகளை ஏற்றி வந்த லாரி ஒன்றன் பின்னால் ஸ்கூட்டரில் சென்றபடி இருந்த கோவிந்தராஜன் லாரி டிரைவர் பிரேக் பிடிக்கவும் தானும் பிரேக் பிடித்து நிறுத்துவதற்குள் ஸ்கூட்டர் தான் வந்த வேகத்துக்கு முன்னேறிவிட்டது. அப்படி ஏறியதில் மிகச் சரியாக கூரிய கம்பிகள் அவர் மார்புக்கு துளை போட்டுக் கொண்டு புகுந்தன. மனிதர் அப்படியே அந்த கம்பிகள் அவரை மார்போடு தூக்கி பிடித்த நிலையிலேயே உயிரை விட்டது பெரிய கொடுமை. அதை எல்லா பத்திரிகைகளும் வேறு புகைப்படம் எடுத்து வெளியிட்டு லட்சுமி மனதில் ஆறாத ரணத்தை உண்டாக்கிவிட்டன. கணவனின் மரணம் மட்டுமல்ல, லட்சுமியின் கொழுந்தன், அதாவது கஜேந்திரனின் சித்தப்பா கூட கிட்டத்தட்ட அதே போலத்தான் ஒரு விபத்தில் உயிரை விட்டார். அவர் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர். கட்டடம் ஒன்றின் மாடித்தளத்தில் நின்றபடி மேற்பார்வை இட்டுக் கொண்டிருந்தவர். தளம் எதிர்பாராமல் பெயர்ந்ததில் பொட்டலம் போல மேலிருந்து கீழே விழத் தொடங்கினார். கீழே கட்டட பில்லர் ஒன்று கம்பி கட்டப்பட்ட நிலையில் இருக்க அதன் மேல் விழுந்ததில் பில்லர் கம்பிகளின் சரியாக மூன்று கம்பிகள் மட்டும் திரிசூலம் போல மார்பை துளை போட்டிருந்தன. இப்படி ஒரு துக்கத்துக்கு இரண்டு துக்கங்கள் சூழ்ந்து கொண்டதில் லட்சுமி உறைந்து போய்விட்டாள். நல்ல வேளையாக ஓரளவிற்கு சொத்து பத்துக்கள் இருந்ததில் பொருளாதார சிரமங்கள் பெரிய அளவில் இல்லாமல் போய்விட்டன. கஜேந்திரனையும் நன்றாக படிக்க வைக்க முடிந்தது. இன்றைக்கு படிக்க வைப்பதா பெரியது, படிப்பது தானே பெரிது.
கஜேந்திரன் நல்ல பையன். நன்றாகவே படித்தான். நிறைய பாடங்களில் முதல் மாணவனாகவும் வந்தான். அதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வேலையையும் வாங்கிக் கொடுத்துவிட்டது. பிரபலமான ஒரு விண்ட்மில் நிறுவனத்தில் புராஜெக்ட் இன்ஜினியர் போஸ்ட். மாதம் முப்பதாயிரம் சம்பளம். இன்று வேலை என்பது இருவிதமாகத்தான் உள்ளது. ஒன்று மகா மட்டமான அடிமாட்டு சம்பளத்துடன் கூடிய வேலை. இன்னொன்றோ கை கொள்ளாத அளவு சம்பளம் தரும் பெரிய வேலை. அந்தக் காலம் போல ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் ஆரம்பித்தேன், படிப்படியாக வளர்ந்து ஐயாயிரம் வரை வந்தேன் என்று நம் அப்பா மாமாக்கள் பாடிய பல்லவிகளுக்கெல்லாம் இன்று இடமில்லை. இப்படி காலம் மாறிப் போயிருப்பதும் வளர்ச்சியா இல்லை கலியின் கொடுமையா என்பதெல்லாம் போகப் போக ஒரு வேளை புரியுமோ என்னவோ. நல்லவேளை கஜேந்திரன் கை நிறைய சம்பாதிக்கும் சம்பளக்காரனாகிவிட்டான். ஒரு நல்ல வேலை கிடைத்து அவன் வேலைக்குப் போனதில் லட்சுமிக்கு கொஞ்சம் போல பெருமை, மகிழ்ச்சி. அவளது விண்ட் மில் நிறுவனம் ஒரு புதிய நிறுவனம். வடநாட்டுக்காரர் ஒருவரின் முதலீட்டில் துவங்கப்பட்டுள்ளது. இன்று இந்தியாவுக்கு இருக்கும் இரண்டு பிரதான சிக்கலில் முதலானது மின்சாரம். அடுத்தது எரிபொருள். இந்த இரண்டும் இல்லாத படிக்கு ஆதாம் ஏவாளில் தொடங்கி நம்முடைய சேர சோழ பாண்டியர்கள் வரை எல்லோரும் எப்படித்தான் காலம் தள்ளினார்களோ? அதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. கரண்ட் கட் ஆன நொடி உடம்பு வியர்க்க ஆரம்பித்து ஒரு எரிச்சல் பரவத் தொடங்கிவிடுகிறது. பெட்ரோல் தட்டுப்பாடு வந்துவிட்டாலோ அது இன்னும் மோசம். கால்கள் இருப்பது வீட்டுக்குள் நடப்பதற்கும், அடுத்தபடியாக கடவுள் கால்களைக் கொடுத்திருப்பதே பைக்கை உதைத்து ஸ்டார்ட் செய்வதற்கும், காலால் அமுக்கி பிரேக் போடுவதற்கும் தானே. எனவே திண்டாடியே போய் விடுகிறோம். அதனாலேயே பெட்ரோல் என்ன விலை விற்றாலும் அதன் விற்பனைக்கு மட்டும் ஒரு குத்தகமும் வருவதேயில்லை. இப்படி இரு சமாசாரங்கள் இந்தியாவை மட்டுமல்ல உலகையே ஆட்டி வைக்கும் போது அந்த சக்தியை வசப்படுத்துவது எப்படி என்றுதான் புத்திசாலிகள் யோசிப்பார்கள். கஜேந்திரன் வேலைக்கு சேர்ந்திருக்கும் விண்ட் மில் புராஜெக்ட் நிறுவனம். காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கும் ஒரு நிறுவனமாகும். அந்த மின்சாரத்தை உடனுக்குடன் பயன்படுத்திக் கொள்வது ஒரு பக்கம். தண்ணீரை பனிக்கட்டியாக மாற்றி இடம் மாற்றி எடுத்துச் சென்று பின் உருக்கி அதைப் பயன்படுத்திக் கொள்வது போல காற்றாலை மின்சாரத்தை எதிலாவது சேமித்து வைத்து தேவைப்படும்போது தேவைப்படும் இடத்துக்கு பேட்டரிகளைக் கொண்டு சென்று பயன்படுத்துவது போல பயன்படுத்த முடியுமா என்பதெல்லாம் தான் அந்த நிறுவனம் இனி கண்டறியப் போகிற விஷயம். அப்படி கண்டறிய வேண்டியவர்களில் கஜேந்திரனும் ஒருவன். டியூட்டியில் ஜாயின் பண்ணுவதற்காக இதோ ஜி. எம். அறை முன்னால் காத்திருக்கிறான். அழகான ஏசி அறை. அவர்களது விண்ட்மில் லோகோ அறையின் உட்புறத்து நீல நிறச் சுவரில் பளிச்சென்று தெரிகிறது. அதில் "Wind power is greater than will power" என்னும் வாசகமும் அவனுக்குப் பிடித்திருந்தது. அதை ரசித்தபடி அமர்ந்திருந்த அவனை ஜி. எம். பி. ஏ.வான பாலு என்னும் பாலசுந்தரம் அழைத்து ஜி. எம். அறைக்குள் அனுப்பி வைத்தார். Welcome gentleman என்று கம்பீரமாக அழைத்தார் ஜி. எம். தாமஸ். அவர் கழுத்தில் ஒரு சிறிய சிலுவைச் சங்கிலி தங்கத்தில். அதுவே அவர் ஒரு இறை நம்பிக்கை உடையவர் என்பதை கஜேந்திரனுக்கும் உணர்த்திவிட்டது. வலது கையை நீட்டி குலுக்கிவிட்டு அவருக்கு எதிரான டிசைன் நாற்காலியில் அமர்ந்தான். அப்புறம் சொல்லுங்க கஜேந்திரன். ஒரு பெரிய கன்சர்னோட புராஜெக்ட் இன்ஜினியரா ஆகப் போறீங்க. சந்தோஷம்தானே? ரொம்பவே சந்தோஷம் சார். உங்க காலேஜ் லைஃப்ல நீங்க ரொம்பவே ரெஸ்பான்சிபிள் பர்சனா இருந்திருக்கீங்க. சாதாரணமா எல்லார்கிட்டயும் இருக்கிற விளையாட்டு ஆர்வம் கூட உங்ககிட்ட இல்லை. எப்பவும் படிப்பு படிப்புன்னே நீங்க இருந்திருக்கிறது பளிச்சுன்னு உங்க மார்க்குகள்ல தெரிஞ்சது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். கமல், ரஜினி, விஜய், அஜித்னு யாருடைய தாக்கமும் இல்லாமல் டிவி, சினிமா மேலேகூட பெரிய இன்ட்ரஸ்ட் காட்டாம படிக்கிறது மட்டும்தான் என் வேலை. நான் பிறந்திருக்கிறதே அதுக்காகத் தான்ங்கற மாதிரி நீங்க இருக்கீங்க. Am I correct? Thomas மிகச் சரியாகவே கேட்டார் புன்னகையோடு. ஆமாம் சார். நான் ஒரு புத்தகப் புழு. இன்பேக்ட் நீங்க குறிப்பிட்ட விஷயங்கள் ஏனோ என்னை இழுக்கலை என்றான். நீங்க ஒரு பெக்யூலியர்தான் மிஸ்டர் கஜேந்திரன். எறும்புன்னா சர்க்கரையை சாப்பிடத்தான் செய்யும். இளமையில சில விஷயங்கள் தவிர்க்க முடியாதவை. நீங்க தவிர்த்திருக்கிறது என் வரையில ஒரு விதி விலக்கான விஷயம் என்றவர் இன்டர்காமில் பர்சனல் மேனேஜரை அழைத்து சார்தான் புது புராஜெக்ட் இன்ஜினியர். இவருக்கு இவரோட சீட்டைக் காட்டி நம்ம பைலாஸ் பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க என்றார். அந்த பர்சனல் மேனேஜரும் அவனை அழைத்துச் செல்லத் தொடங்கினார். Sir, my name is Elangovan. நீங்க கஜேந்திரன்தானே? எக்ஸாக்ட்லி. எந்த காலேஜ்? மதுரை தியாகராஜர் இன்ஜினியரிங். ஓ. தமிழ்நாட்டுல உள்ள முதல் பத்து இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒண்ணு இல்ல? ஆமாம் சார். நீங்க வேற விண்ட்மில் ஏரியாக்களுக்குப் போயிருக்கீங்களா? இல்ல சார். சப்ஜெக்ட்ல விண்ட்மில் பத்தி நான் ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சர் இனிமே இந்த மாதிரி புராஜெக்ட்டுக்குத்தான். இப்போதைக்கு ஆரல்வாய் மொழியில இருக்கிற கணவாய் பகுதியில் ஐநூறுக்கும் மேல விண்ட் மில்ஸ் இருக்கு. நம்ம கம்பெனி கம்பம், குமுளி மலைப்பகுதியில் சில இடங்கள் இந்த ப்ராஜெக்டுக்கு ஏற்ற இடமாகத் தேர்ந்தெடுத்து வெச்சிருக்கு. அவர் சொல்லிக் கொண்டே ஆபீசுக்கு வெளியே உள்ள சாலைக்கு வந்தார். இரு புறமும் அசோக மரங்கள். அவ்வளவு மரங்களிலும் இலைகளுக்கும் அதிகமாய் பூக்கள். நடக்கும் சாலை எங்கும் ஒருவித பூ விரிப்பு போலவே இருந்தது. சாலையை ஒட்டி சில இடங்களில் கட்டட விரிவாக்கம் நடந்து கொண்டிருந்தது. சில கொத்தனார் சித்தாள்கள் அங்கே வேலையில் ஈடுபட்டிருந்தனர். உங்க டிபார்ட்மெண்ட் அதோ அங்க இருக்கு. இதெல்லாம் ஆபீஸ் பில்டிங். அக்கவுண்ட்ஸ் செக்ஷன் இங்க வரப்போகுது என்று ஒரு முக்காலே மூணு வீசம் கட்டப்பட்டுள்ள கட்டடத்தைக் காண்பித்தார். கஜேந்திரனும் கவனித்தான். அப்போது அந்த கட்டட வேலையில் இருந்த ஒரு சூப்பர்வைசர், சார், ஒரு நிமிஷம் வந்துட்டுப் போங்க என்றார். இளங்கோவனும் ஒன் மினிட் மிஸ்டர் கஜேந்திரன் என்று நகரவும் அப்படியே ஒரு ஓரமாக ஒரு அசோக மரத்தின் நிழலில் சென்று நின்று கொண்டான் கஜேந்திரன். அப்போது சாலைமேல் ஒரு வளைவான இடத்தில் மரம் ஒன்றின் கீழ் ஒரு திரிசூலம் நடப்பட்டு அதற்கு மாலை எல்லாம் போடப்பட்டிருந்தது ஆச்சரியமாக இருந்தது கஜேந்திரனுக்கு. இளங்கோவன் திரும்பி வரவும் கேட்டான், என்ன சார் அது? திரிசூலம் மாதிரி? மாதிரி இல்லை, திரிசூலம் தான். ஆச்சரியமா இருக்கே? அதை ஏன் கேக்கறீங்க? அந்த வேப்ப மரத்துல ஒரு நாள் பால் வடிஞ்சிருச்சு. அது நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு. இங்க வேலை பாக்கற எல்லோரும் சாப்பிட்டு அதுக்குக் கீழ்தான் கொஞ்ச நேரம் படுப்பாங்க. பால் வடிவும். அதை சாமியா மாத்தி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. படுத்துக் கிடந்த இடம் இப்ப கோவில். திரிசூலம் எல்லாம் சூலத்தை நட்டாத்தானே அங்க சாமி இருக்கிறது என்று மத்தவங்களுக்குத் தெரிய வரும். இது இண்டஸ்ட்ரில இதை எப்படி அனுமதிக்கிறாங்க? முதல்ல நாங்க அதை அனுமதிக்கல. சாமி பூதம்னு முட்டாள்தனமா நடந்துக்காதீங்கன்னுதான் சொன்னோம். ஆனா மறுநாளே அங்க நல்ல பாம்பு ஒண்ணு படம் விரிச்சுக்கிட்டு காட்சி தந்துடுச்சு. வேலை பாத்துக்கிட்டிருக்கிற பொண்ணு ஒருத்திக்கு சாமி வர ஆரம்பிச்சிடுச்சு. எங்க எம். டி. ஒரு மாரியம்மன் பக்தர். பாத்தாரு. அவங்க விருப்பப்படியே அந்த வேப்ப மரத்தை சக்தியா நினைச்சு கும்பிட்டுப் போகட்டும். கோவில் கற்றதுன்னாத்தான் யோசிக்கணும்னு சொன்னார். இளங்கோவன் நடந்தபடியே படு கேஷுவல் ஆக சொன்னார். கஜேந்திரன் முகத்தில் ஒரு தெற்றுச் சிரிப்பு. அது கேலிச் சிரிப்பு மாதிரித்தான் இளங்கோவனுக்குத் தோன்றியது. என்ன சார், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை எல்லாம் கிடையாதா? உண்டு சார். ஆனால் இந்த மாதிரி ஒரு அர்த்தமில்லாத நம்பிக்கைகள் நிச்சயமாகக் கிடையாது. அப்ப இந்த வேப்பமர விஷயம் உங்க வரையில அர்த்தமில்லாத ஒரு விஷயமா? நிச்சயமா சார். வேப்பமரத்துல பால் வர்றதுங்கிறது அதோட வாசத்துக்காக இருக்கலாம். சாமி வந்ததும் மைண்ட் சம்பந்தப்பட்ட, நர்வஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் ஒரு பதில் தெளிவா இருக்கும்போது அதை சக்தின்னு எதை வச்சு நம்புறது? ஒரு பேச்சுக்கு கேட்க விரும்புறேன். இந்த உலகமே அந்த சக்தியோட படைப்புதான். இந்த இண்டஸ்ட்ரிக்குள் ஒரு மரத் தடி மட்டும் அதுக்கு எதுக்கு பிடிக்கணும்? அப்படியே பிடிச்சிருந்தா உங்க பாஸ் கனவுலயோ இல்ல நேர்லயோ வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. முதல்ல பால், அப்புறம் பாம்பு, அதுக்கு அதுக்கும் பிறகு சாமின்னு எதுக்கு சாமி சுத்தி வளைச்செல்லாம் மூக்கைத் தொடணும்? நன்றி, வணக்கம்.